இன்றைய தெய்வ வார்த்தை, நம்பிக்கை உடையும் போது. உங்களுக்கு எப்போதாவது துரோகத்தின் கடும் வலி ஏற்பட்டிருக்கிறதா? நீங்க ரொம்ப நம்பின ஒருத்தர், உங்கள் நெருங்கிய நண்பர் அப்படின்னு எல்லாவற்றையும் நீங்க அவங்க கூட பகிர்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா அவர் உங்க பின்னாடி போய் உங்களுக்கே தீமை விளைவிச்சாரா? அது நிமித்தமாக ஒரு வலி ஏற்படும்ல, அந்த மாதிரி உணர்ந்திருக்கீங்களா? உங்க பக்கம் எல்லாமே சரியா இருந்தாலும், நீங்க நன்மையே செய்தாலும், அவங்க உங்களுக்கு தீமை செய்கிறதுக்காக உங்ககிட்ட சண்டை போடுறது, உங்களை பழி போடுறது, உங்களை ரொம்ப அவமதிப்பா நடத்துறது, இந்த மாதிரி செய்றாங்களா? இந்த மனவேதனை ரொம்ப உண்மைங்க. அது ரொம்ப ஆழமா நம்மள வேதனைப்படுத்தும். ஆனா நீங்க நம்பிக்கை இழந்துடக்கூடாது. வாழ்க்கையின் எந்த ஒரு மோசமான சூழ்நிலையா இருந்தாலும் நீங்கள் தேடி ஓடி போக வேண்டிய ஒரே நபர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர் உங்களை பற்றி கவலைப்படுறார். உங்களை எல்லா நிபந்தனையும் தாண்டி நேசிக்கிறாரு. உங்களோட தோற்றத்தை பொருட்படுத்தாம, உங்களுடைய கடந்த கால தவறுகளை அவர் கவனிக்காம, நீங்க எந்த நிலையில இருந்தாலும் உங்களை அரவணைத்து உங்களுக்காகவே தனது உயிரை கொடுத்தவர். ஆமா, நான் பேசுவது இயேசுவை பற்றி, இந்த உலகத்தின் இரட்சகரை பற்றி. அவர் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அழைப்பை விடுக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அவர் வெறும் அனுதாபம் காட்டுற தேவன் கிடையாது. அவர் உண்மையான ஆறுதலையும் நீங்க தேடுகிற அன்பையும் தருகிறவர். உங்க மனதுல ரொம்ப அஹ், ஒரு பெரிய அலை போல எழும்பி நிற்கிற எல்லா நெகட்டிவ் தாட்ஸையும் நிறுத்தக்கூடிய ஜீவ தண்ணீர் அவர்தான். உங்க வலிய அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்கள் நெருங்கிய நண்பர்கிட்ட நீங்க எப்படி பேசுவீங்களோ அவர்கிட்ட போய் பேசுங்க. என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க, அது எல்லாவற்றையும் அவர்கிட்ட சொல்லுங்க. அவர் எல்லா புரிதலுக்கும் ஆஹ் கற்பனைக்கும் மேற்பட்டவர். அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, நீங்கள் ஒன்றுக்காகவும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் ஸ்தோத்திரத்துடனே கூடிய உங்கள் விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஆமா, எல்லா புரிதலுக்கும் அப்பாற்பட்ட சமாதானத்தை உங்களுக்கு தருவார். இப்போ அவரோட அன்பான அரவணைப்பை ஏற்றுக்கொள்ள நீங்க முடிவு செஞ்சிருக்கீங்கன்னு நம்புறேன். இப்போ நம்ம துரோகம், வலி இத பத்திலாம் ரொம்ப பேசுறோம்ல. இந்த ஆழ்ந்த வலி அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, யாராவது உங்க நம்பிக்கையோ உங்களுடைய இதயத்தையோ உடைக்கும் போது எவ்வளவு மோசமான வேதனையா உணர்றீங்களோ, அதே போல உங்களை போல, ஏன் உங்களால கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ஆழமாக உங்களை பற்றி உணரும் மற்றொருவர் இருக்கிறார். இயேசு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பொறுப்பை, ஒரு நித்திய நோக்கத்தை உங்களை நம்பி கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்தில நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவர் உங்களை தேர்ந்தெடுத்தார், உங்களை அழைத்தார், பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். நீங்க அவரோட ராஜ்யத்துக்கு ஒரு பெரிய கருவியா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில அவர் உங்களை அழைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எதிர்பாராத எதிர்காலத்தையும் நம்பிக்கையும் கொடுக்கும்படியாக நான் உங்களுக்கு போடும் திட்டங்களை அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவை உங்களை மேம்படுத்தும் திட்டங்களை தவிர உங்களை அழிக்கும் திட்டங்கள் அல்ல. அவர் உங்களை நற்கிரியைகளை செய்யும்படி சிருஷ்டித்திருக்கிறார். அவற்றை நீங்கள் செய்ய அவர் முன்னாடியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஏனெனில் தேவனுடைய வார்த்தை எபேசியர்ல சொல்லியிருக்கு, நாம் தேவனுடைய சிருஷ்டி கிறிஸ்து இயேசுவுக்குள் நற்கிரியைகளை செய்யும்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அவைகளிலே நாம் நடக்கும்படி தேவன் முன்னமே ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். ஆனா நீங்க நேர்மையா ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்களேன். நீங்க அவருடைய நம்பிக்கையும் இதயத்தையும் ஏதாவது ஒரு வகையில உடைச்சிருக்கீங்களா? நீங்க பார்க்க கூடாத காரியங்களை பார்த்திருக்கீங்களா? நீங்க போகக்கூடாத இடங்களுக்கு போயிருக்கீங்களா? கிறிஸ்துவின் விசுவாசியாக, கிறிஸ்துவை பின்பற்றுகிறவராக நீங்க செய்யக்கூடாத சொல்லக்கூடாத காரியங்களை சொல்வதன் மூலமாகவோ செய்வதன் மூலமாகவோ அவரோட இருதயத்தை நீங்க உடைச்சிருக்கீங்களா? நாம தெரிந்தே பாவம் செய்ய தேர்ந்தெடுக்கும் போது, குறிப்பாக அவர் நமக்கு செய்த தியாகத்தை அறிஞ்ச பிறகும் நம்ம பாவம் செய்யும் போது, நம்ம ஆவிக்குரிய விதத்துல தேவனுடைய குமாரனை தங்களுக்காக மீண்டும் சிலுவையில் அறைந்து அவரை பகிரங்கமான அவமானத்திற்கு உட்படுத்துவதனால் மனம் திரும்புவதற்கு மறுபடியும் புதுப்பிக்க முடியாது எபிரேயர்ல சொல்லியிருக்கு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்கள் இருதயத்தை காயப்படுத்தி உங்கள் மீதான அவரது நம்பிக்கையை உடைத்த எந்த ஒரு விஷயத்தையும் பரிசுத்த ஆவியானவர் மெதுவாகவும் அல்லது வலுவாகவும் இப்போ இந்த நிமிஷம் உங்களுக்கு நினைவூட்டினால் அவரிடத்துல போயிட்டு ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க, என்னை மன்னிச்சிருங்கப்பா, I'm really sorry Lord அப்படின்னு சொல்லுங்க. அவரோட வாக்குறுதியை நினைவுல வச்சுக்கொள்ளுங்க. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்திலிருந்தும் நம்மை சுத்திகரிக்க அவர் உண்மையுள்ளவரும் நீதியுள்ளவருமா இருக்கிறார். நாம் காயப்படும் போது அவரோட ஆறுதல் தேடணும். மேலும் நாம் அவருக்கு வேதனை கொடுக்கும் போது மனம் திரும்பி அவரோட நம் உறவை மீட்டெடுக்க நம்ம முயற்சி செய்யணும். அவருடைய கிருபை உங்களுக்கு எப்போதும் போதும். ஆமென்.